ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹார்வெஸ்டிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்களா? வெள்ளரி பழம் தாங்க இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுக்க போகிறோம். நாங்கள் வெள்ளரி செடி போட்டிருந்தோன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதில் இப்போ வந்து நிறைய பழங்கள் வந்து பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம். அதனால் நல்ல பெரிய பழம் ஒன்று வெடித்து எறும்பு வண்டெல்லாம் போய் அழுகி வீணாக போயிருச்சு. அதுக்கப்புறம் நல்லா வெடித்ததுக்கப்புறம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாலும் எறும்பும் வந்து ஓட்டை போட்டு பழத்தை வந்து வீண் பண்ணிடுது. அதனால் ஓரளவுக்கு பழுத்ததும் பறித்து வீட்டில் வச்சு பழுக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நல்லா பறிக்கிற மாதிரி இருக்க ஒரு 3 வெள்ளரி பழத்தை மட்டும் பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா பழுத்ததுக்கப்புறம் அதில் வந்து நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே வெள்ளரி பழம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதிகமாக வெள்ளரி பழம் வந்து எங்கேயும் பார்க்க முடியறதில்ல. இந்த மாதிரி அதிசயமாக சாப்பிட்டா தாங்க உண்டு. சின்ன வயசில் நாங்கள் நிறைய வெள்ளரி பழம் சாப்பிட்ருக்கோம். நீங்களும் சின்ன வயசில் இந்த மாதிரி சாப்பிட்ட அனுபவம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவோட பார்க்கலாம். நன்றி.